ஸோ வாட்ஸ்அப் ஃபேமிலி, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தஞ்சாவூர் கிட்டத்தட்ட ஒரு தஞ்சாவூர் பெரிய கோவிலுக்கு நிகரான ஒரு கோவில் வந்து இங்கே இருக்குது. இந்த கோயில் அதனுடைய நிலைமை வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இந்த கோயில் வந்துட்டு கிட்டத்தட்ட மூன்றாம் குலோத்துங்க சோழன் அவர்களுடைய காலத்தில் கட்டப்பட்ட கோவில் இது. அந்த முன் மண்டபத்துக்கு ஏறதுக்கு படிக்கட்டு இப்படி இதில் தான் காவலாளிகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏறுறது, விளக்கு கோவிலுக்கு விளக்கு வைக்க ஏறுறது இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. படிக்கட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு இப்போ காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் கோவில் பாருங்கள். யோசிச்சு பாருங்கள், அப்போல்லாம் ராஜாக்கள் எப்படி வாழ்ந்துருக்காங்க நம்ம முன்னோர்கள். மதில் சுவர் இங்கேருந்து அது வரைக்கும் அந்த கோவில்களை சுற்றி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மதில் சுவர் இருந்திருக்கு. இங்கே மேலே வந்துட்டு பார்த்திங்கன்னா காவலாளிகள் இருப்பாங்க. கோவிலுக்கு தீபம் ஏற்றுறது எதுனாலும் வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே இருந்தால் பண்ணியிருக்காங்க. யோசிச்சு பாருங்கள், அந்த காலத்தில் நம்ம படத்தில் எத்தனையோ படங்களை பார்க்குறோம், பிடிக்கிறோம். ஆனால் ரியல் லைஃப்பில் அந்த மாதிரி வாழ்ந்துருக்காங்க நம்ம முன்னோர்கள். பாருங்க ஃபுல்லாக. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு குளம் ஒன்று இருக்குது. பாருங்க, குளம் இருக்குது. யோசிச்சு பாருங்களேன், ராஜாக்கள்லாம் வந்துட்டு இங்கே குளிச்சுட்டு, ராஜாக்கள் ராணிகள் நம்மளுடைய மண் ராஜராஜ சோழன் அவரே வந்துட்டு இதிலலாம் குளிச்சுட்டு உள்ளே போயிட்டு வணங்கியிருக்கலாம். இது வந்துட்டு அவ்வளோ ஒரு சிறப்புமிக்க இடமா இருந்து இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். முட்களும் புதர்களுமா. அந்த கோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், உங்களை காட்டியிருப்பேன். எவ்வளோ ஒரு மோசமான நிலைமையில இது அத்தனையும் அழிய முதல் காரணம் நம்ம தான். பாருங்க, இந்த ஒரு கல் மட்டும் எத்தனை கிலோ இருக்கும், எவ்வளோ வெயிட் இருக்கும், எத்தனை டன் இருக்கும், இது எப்படி மேலே இப்படி அமைச்சிருப்பாங்க. இப்போயாவது நம்மளுக்கு ஜேசிபி கிரைன்லாம் இருந்துட்டு வச்சிருக்கோம். அந்த காலம் அவருடைய மன்னர் காலத்தில் எதுவுமே கிடையாது. எப்படி இதை வந்துட்டு அமைச்சிருப்பாங்கன்னே பாருங்க. கொஞ்சம் இந்த சிமெண்ட்டு கிமெண்ட்டு எதெல்லாம் எதுவுமே கிடையாது, வெறும் கற்கள் மட்டும்தான் பாருங்க.
எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஒரு கற்கள் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு என்னுடைய கணிப்பு என்னன்னா, கிட்டத்தட்ட இந்த ஒரு கல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 யானைக்கு சமம். இப்படியெல்லாம் வாழ்ந்த நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்துட்டு போன நம்ம பொக்கிஷங்களை நம்ம முறையான முறையில் பராமரிக்காமல் அழிஞ்சிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. டிக்கெட்டில் உடல் வலிமையாக இருக்கிறவங்க, ஃபிட்டாக இருக்கிறவங்க மட்டும்தான் ஏற முடியும். அப்போனா நம்ம முன்னோர்கள் அவங்களுக்கு வச்சிருந்த காவலாளிகள் எப்படி இருந்திருப்பாங்க, எந்த அளவுக்கு ஃபிட்டாக இருந்திருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னா பாருங்கள், அப்பேர் மிக்க சிறப்பு மிக்க தஞ்சாவூர் கோவிலுக்கு நிகரான ஒரு கோவில் இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்ன பாருங்கள், ஒரே கல்லில் உள்ளே செதுக்கியிருக்காங்க. ஒரு என்னன்னு தெரில எனக்கு. சிலைகள்லாம் இருக்குது. அந்த ஒரே கல்லில் செதுக்கியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ ஒரு அற்புதமாக அந்த காலத்திலேயே பாருங்கள், சோழர்கள் வந்து எப்படி செதுக்கியிருக்காங்கன்னு பாருங்கள். இது ஃபேஸ்லாம் கொஞ்சம் அந்த மழை பெஞ்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக இதாகி பாசம் பிடிச்ச மாதிரி இருக்குது. சரியாக தெரியல. ஆனால் உங்களுக்கு இது எனக்கு தெரிஞ்சு இது முருகர்னு நினைக்கிறேன். பின்னாடி மயில் இருக்குது, மயில் இருக்குது பாருங்கள். இந்த தோகையெல்லாம் தெரியுது. மயில் இருக்குது, முருகர். இது யார் என்னன்னு எனக்கு தெரியல. சப்போஸ் நான் சொன்னால் தவறாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கீழே. பாருங்கள், கோயில்கள் சுத்தமாக ரொம்ப கிட்டத்தட்ட சிதலம் முடிஞ்சு ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. எப்போ வேணால் அது வந்து இடிஞ்சு விழலாம். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கருங்கற்களால் கட்டியிருக்காங்க. கருங்கற்களால் கட்டி எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம ஒரு பொக்கிஷம் இதெல்லாம் நம்மளுக்கு. நம்ம பொக்கிஷங்களை அடிய வச்சிட்டு இருக்கோம் பாருங்க. இது வந்துட்டு இங்கேயும் வந்துட்டு ஏதாவது ஒரு இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் ஏதாவது ஒரு இதுவாக இருந்திருக்கும், ஒரு சிலைகள் இருந்திருக்கும், பாதுகாவலர் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிலைகள் வச்சுருந்துருப்பாங்க. சிலைகள் இல்லை, முன்னாடி அதுக்கான இது மட்டும் இருக்குது, அது வச்சுருந்த அந்த அமைப்பு மட்டும் இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட இந்த இடத்த வந்து மாடு கட்டுறதுக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், கீழெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக சாணி ஃபுல்லாக அந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஒரு தரமான இதுவாக இருந்தால் இங்கே பார்த்தீங்களா பாருங்கள், முன்னாடியே பாருங்கள் அந்த சிலைகள்லாம் பாருங்கள். இல்லை பார்த்தீங்களா, கருவறைக்குள்ளே இருங்க பாருங்க, கோயில் இருக்குது, கோயிலுக்குள்ளே சிலைகள் இல்லை. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அற்புதமான சிலை. எல்லாம் பூரா உடஞ்ச நிலையில், உடஞ்சி கிட்டத்தட்ட உடஞ்ச நிலை இல்லைங்க, ஃபுல்லாக உடஞ்சிருச்சு எல்லாம் ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, உடஞ்சி எவ்வளோ ஒரு இதுவாக ரொம்ப சிதிலம் அடைஞ்சு போச்சுங்க ஃபுல்லாக. அந்த பக்கம் ஒரு கண்டிப்பாக இதே மாதிரி அந்த பக்கம் ஒன்று இருக்குது. இந்த உடஞ்சதுக்கான இது தெரியுது பாருங்கள்.
உள்ள கருவறையில் இது வந்து கண்டிப்பாக ஒரு சிவனாலயமாக தான் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம சோழர்கள் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சிவன் மட்டும்தான் கட்டி இருந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இது ஒரு சிவன் கோயிலாக தான் இருந்திருக்கும். ஆனால் உள்ள கருவறையில் எதுவுமே இல்லை, ஃபுல்லாக வௌவால்கள் தான் வந்துட்டுருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள். இப்போது இது எனக்கு என்னென்னா, இது வந்துட்டு நம்ம ஊர்லகள் மட்டும்தான் இப்படி இருக்கா இல்லை என்னன்னு தெரியல எனக்கு. மற்ற ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அவங்கவுங்க முன்னோர்கள் கொடுத்துட்டு போனது, விட்டுட்டு போன பொருள்கள்லாம் நம்ம பொக்கிஷமாக பாதுகாக்கிறோம் மற்ற ஊர்கள் மற்ற நாடுகளில். ஆனால் ஏன் நம்ம ஊர்களில் மட்டும் நம்மளுடைய முன்னோர்கள் வரலாற்று பொருட்கள் சார்ந்தது, நம்மளுக்கு நம்ம முன்னோர்கள் கொடுத்துட்டு போனது, இதெல்லாம் நம்ம யோசிச்சு பாருங்கள். நாளைக்கு வந்துட்டு நம்மளுக்கு இன்றைக்கே வந்துட்டு தெரியும்னா, நாளைக்கு நம்மளுடைய அடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரி வாழ்ந்துருக்காங்க, இந்த மாதிரி கட்டியிருக்காங்கன்னு அவ்வளோ எவ்வளோ கர்வமாக சொல்லிக்குவாங்க. ஆனால் அந்த மாதிரி சொல்லிக்கிறதுக்கு இந்த மாதிரி கோயில்கள் நம்ம வச்சுருக்கணும். ஆனால் அது எதுவுமே நம்ம அவங்க அந்த வாய்ப்பை அவங்களுக்கு கொடுக்கல, நம்மளாம் அழிச்சிக்கிட்டு இருக்கோம் ஃபுல்லாக. பாருங்கள், கல்வெட்டுக்கள்லாம் தெரியுது, எல்லாம் ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து இது பண்ணியிருக்காங்க. பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக கல்வெட்டுக்கள் உங்களுக்கு தெரியுதா? பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக கல்வெட்டுக்கள் தான். ஆனால் காலப்போக்கில் எல்லாம் ஃபுல்லாக அது இதாகிடுச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் பெயிண்ட் அந்த மாதிரி சுண்ணாம்பு அடிப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இது எல்லாமே தேஞ்சு போச்சு. பாருங்க, இதுதான் கருவறை. இந்த இடத்துல பாதுகாவலுக்கு ஏதாவது ஒரு விநாயகரோ முருகரோ அந்த மாதிரி தான் ஒன்று இருந்திருக்கலாம். எல்லாம் இப்போது நம்ம மன்னர்கள் ஆண்டு நம்மளுக்காக கொடுத்துட்டு போனதை வௌவால்கள் தான் வாழ்ந்துட்டு இருக்கு. இங்கேருந்து பார்த்தா பாருங்க எப்படி தெரியுது பாருங்க. இந்த கோவிலோட கற்கள்லாம் கீழே எப்படி உறிஞ்சி கிடக்கு பாருங்க ஃபுல்லாக. எல்லாம் இது அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. மேலே மரங்கள் எல்லாமே பாருங்க. அந்த காலத்து சிலைகள் பாருங்க, ஒரே கல்ல இந்த மாதிரி கற்கள் இந்த காலத்தில் இப்போ கிடையவே கிடையாது. அப்போ இருந்து அது செதுக்குனது அதெல்லாம் வந்துட்டு ஒரு பொக்கிஷமாக இருந்திருந்து எப்படி பார்த்தீங்கன்னா வெட்ட வெளியில் வெயிலில் எவ்வளோ ஒரு சேதமடைஞ்சு எப்படி இருக்குது பாருங்க. இது என்ன சிலைன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் கோவிலோட வெளிப்புறம். பார்த்தீங்களா கோயில் எப்படி உடஞ்சி அழியும் தருவாயில் இருக்க கோயில். அந்த கோபுரங்கள் அந்த சிலைகள்லாம் பாருங்கள் எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது.
தம்பி எதுக்குப்பா போட்டா பிடிக்கிறீங்க? ம்.
உங்களுக்கு தெரிஞ்சு எப்போல இந்த கோயில் இப்படியா இருக்குது?
அது 30 வருஷமா அப்படிதான்ப்பா இருக்குது வந்து.
ம்.
ம்.
அதுக்கு முன்னாடி நல்லா இருந்ததா கோயில்? அதெல்லாம் உள்ள கருவறையில் சாமி எதுவுமே இல்லை உள்ள.
அதான் எதுவுமே இல்லை. நான் வந்ததுலேருந்தே, நாங்கள் எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்தே இப்படி தான் இருக்குது வந்து.
ம்.
30 வருஷம் ஆகுது.
ம்.
30 வருஷமா அப்படிதான் இருக்கு.
சரி, சரிங்க பாட்டி.
ம்.
ஆனால் உள்ளே வந்துட்டு எல்லா கல்வெட்டுகள்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம ராஜாக்கள் கட்டின கோவில். நம்ம ராஜாக்கள் இருக்குன்னு நீங்கள் ஊருக்குள்ளே அதை பராமரிச்சிருக்கலாம்ல, ஏன் பராமரிக்காமலாம் எப்படி விட்டுட்டீங்க?
ஆ. அது அப்படியே இருக்குது வந்து. என்னன்னு சொல்லி உங்களுக்கு என்னன்னு கேட்கணும் வந்து பெரியவங்க தான் கேட்கணும் வந்து.
சரி, சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆ.
பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அது மேலே ஃபுல்லாக செங்கற்களால் கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக பாருங்கள், இந்த செங்கல்லாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கீழே பாருங்கள், இதெல்லாம் பாருது அந்த ஒரு தாமரை அமைப்பில் கட்டியிருக்காங்க ஃபுல்லாக. இன்னும் ரொம்ப இப்படி இருந்தும் இந்த கற்கள் இந்த கோவில்லாம் பாருங்கள், நம்ம பராமரிக்காமல் விட்டுட்டோம். இதான் பார்த்தீங்கன்னா கோவில் கோபுரம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அதுக்கு அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா கோவிலோட பின்புறம் தான். பின்புறத்தில் இந்த இடத்துல கண்டிப்பாக ஏதோ ஒரு கடவுளை வச்சு வணங்கியிருக்காங்க. அதுக்கான அமைப்பு தான் இது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போது உள்ளே வந்துட்டு சிலைகள் எதுவுமே இல்லை. வெளியில் இருக்க சிலைகள் கூட இல்லை. நம்ம ஒருவேளை முன்னாடி ஒரு சிலைகள் காட்டணும்ல, அந்த சிலை இங்கே இருக்குமா என்ன, இங்கே இருந்ததா என்னன்னு தெரியல. இந்த பக்கமும் பாருங்கள், இந்த இடத்துலையும் இந்த கோயிலோட சைடில் எங்கேயும் இருந்திருக்கு பாருங்கள். இங்கேயும் பாருங்கள், இங்கே பாருங்கள், அந்த அபிஷேகம் பண்ணுற நீர் வெளியே வரும் இல்லைங்களா, இந்த கோமுகம் சொல்லுவாங்கள்ல அது. இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு அற்புதமாக எவ்வளோ செதுக்கியிருக்காங்க பாருங்கள். நம்மளுடைய முன்னோர்கள் எவ்வளோ ஒரு அற்புதமாக நம்ம செதுக்கியிருக்காங்க பாருங்கள். அது என்ன இதுன்னு கூட தெரியல. அது எனக்கு இப்போ தான் நம்ம இந்த மாதிரி இருக்க காலகட்டங்கள்லாம் நம்ம இதை செய்ய முடியும். ஆனால் அந்த காலத்துலேயே அவங்க ஒரு இதுவாக யோசித்து பண்ணியிருக்காங்கன்னா பாருங்களேன். நம்ம கோயிலோட கோபுரத்தில் தான் வந்திருக்காங்க பாருங்கள். கோபுரம் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். பாருங்கள் அந்த சிற்பங்கள்லாம், அந்த சிற்பங்கள், இந்த நந்தி கிந்தியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஒரு இதுவாக இருந்திருக்கும். இந்த இடத்துலலாம் வந்துட்டு சிலைகள் இருந்திருக்கு. ஆனால் உடஞ்சிருச்சா என்னமோ தெரியல. பார்த்தீங்கன்னா இதே உடஞ்ச நிலையில தான் இருக்குல்லாம் ஃபுல்லாக. பாருங்கள், இந்த இடத்துலேயே ஒரு நந்தி இருந்திருக்கும், உடஞ்சிருக்கு பாருங்க. இங்கே வந்து கோயிலோட மேல் தளம் இப்படி தான் இருக்குது. எல்லாமே கிட்டத்தட்ட உடஞ்ச நிலையிலையும் அழியிற நிலைமையிலையும் போயிட்டுருக்கு இந்த கோயில்.
இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூரில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட மூன்றாம் குலோத்துங்க சோழன் கட்டிய கோவில். கிட்டத்தட்ட தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு நிகரான ஒரு கோவில் இது. ஆனால் நம்ம தஞ்சாவூர் ராஜராஜன் கட்டிய தஞ்சாவூர் கோவிலை வந்துட்டு நம்ம பெருசாக இது பண்ணுறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் அந்த அளவுக்கு சிறப்புமிக்க வாய்ந்த கோயில் தான் அந்த கோயில். இதை நம்ம எப்படி அழிச்சிட்ருக்கோம்னு பாருங்கள். பாருங்கள், பூரா புல்லு கில்லெல்லாம் வளர்ந்து பூரா வேறு லெவலில், எப்படி சொல்கிறது, சொல்ல வார்த்தைகள் இல்லை. நம்ம பொக்கிஷங்களை அழிக்கிறதுக்கு, வரலாற்றுகளை அழிக்கிறதுக்கு வெளியிலிருந்து ஆள் வர தேவையில்லைங்க. ஃபுல்லாக நம்மளே தான் அதை முறையான முறையில் பராமரிக்காமல் அழிச்சிக்கிட்டு இருக்கோம். முன்னாடி அந்த கோயில் உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா நம்ம பொக்கிஷங்கள் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கு மேலே இருக்குமே, இது வரைக்கும் அழிய விட்டது போய் இதுக்கு மேலே நம்ம வந்துட்டு முறையாக அதை பராமரித்து பாதுகாப்போம். நன்றி. இந்த கோயில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பூதலூரில் இருக்குது. உள்ளே எந்த ஒரு சாமி சிலைகளுமே இல்லை, எதுவுமே கிடையாது. ஆனால் அது ஒரு சிவன் கோவில் தான். எந்த ஒரு சிலைகள் எதுவுமே கிடையாது. நந்தி கிந்தி விநாயகர் முருகன் எந்த ஒரு சிலைகளுமே இல்லை. முடிஞ்ச வரைக்கும் இந்த காணொலி வெளியே ஷேர் பண்ணி வெளியே தெரியப்படுத்துங்க. நன்றி.